இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, டேஸ்டியாக ஒரு breakfast recipe தான் பார்க்க போகிறோம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம். ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா ஸ்நாக்ஸாகவும் இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி, உடம்புக்கும் ஆரோக்கியமானது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை செய்கிறதுக்கு 2 ஏத்தம்பழம் எடுத்துக்கோங்க. ஏத்தம்பழம்னா நேந்திரம்பழம் தான். எடுத்துட்டு இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததும் உள்ள இட்லி தட்டை வச்சுட்டு கட் பண்ணி வச்சிருக்க ஏத்தம்பழம் எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு மூடி போட்டுட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா பழம் நல்லா கலர் மாறிட்டு லைட்டாக தோல் விலகி இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு இது வெந்திருக்கணும். வெந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. வெளியில் எடுத்ததுக்கு அப்புறமா முடிஞ்ச வரைக்கும் அந்த தோல் எல்லாத்தையுமே கவனமாக எடுத்துடுங்க. தோலை எடுத்துட்டு ஆற வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே ஆறிடும். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கத்தியால் இது போல் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா உள்ள விதை இருக்கும் பாருங்க, கருப்பு கலரில், அதையும் இந்த மாதிரி கத்தியாலேயே கட் பண்ணி எடுத்துடுங்க. இது போல் எல்லா பழத்துலையும் இருக்கிற அந்த விதையும் எடுத்துடுங்க முடிஞ்ச வரைக்கும். இப்போது இந்த பழம் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியோட 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தளதளன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல வாழைப்பழம், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. இது கொதிச்சதும் எந்த கப்பால் தண்ணி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இடியாப்ப மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து எடுங்க. தண்ணி எல்லாமே வற்றிட்டு இந்த மாவு நல்லா இறுகமாக வரணும். கடாயில் ஒட்டாமல் அழகாக உருண்டு திரண்டு வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இடியாப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணுவோம்ல, அதே பக்குவம் தான். அந்த பக்குவத்துக்கு நல்லா இறுகமாக வர வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. நல்லா இறுகமாக வந்ததுக்கு அப்புறமா இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. இப்போ இந்த மாவு ஆறக்கூடிய அதே நேரத்தில் இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 ஏத்தம்பழத்தை இது மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த நெய்யில் சேர்த்துட்டு கூடவே 10 போல் முந்திரி பருப்பை இது போல் துண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்லியே இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏத்தம்பழம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஏத்தம்பழத்தோட நிறம் வந்துட்டு நல்லா மாறிடுச்சு. அதே நேரத்தில் இது கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்குது. இந்த பக்கம் வர வரைக்கும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதை கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட இனிப்புக்காக 4லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனிக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சீனியும் முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து எடுத்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், சீனி நல்லா கரைஞ்சிடுச்சு. நமக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா மாவை நல்லா விரவி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா விரவி எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஓவல் ஷேப்புக்கு உருட்டிடுங்க. இப்போது உருட்டி வச்சிருக்க மாவை இடியாப்பாச்சுக்குள்ளே லைட்டாக எண்ணெய் நெய்யை தடவிட்டு உள்ளே வச்சுடுங்க. தேவைக்கு மாவை எடுத்து இடியாப்பாச்சை நிரப்புனதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற மாவு காஞ்சிடக்கூடாது. அதனால ஒரு மூடி போட்டுட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ வாழை இலையில லைட்டாக நெய் தடவிட்டு வாழை இலையில இந்த மாதிரி இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மொந்தமாக பிழிஞ்சு எடுக்கக்கூடாது. ஒரு 2 லேயர் வர மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பூரணம், அதிலிருந்து தேவையான அளவுக்கு நடுவில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இடியாப்பத்தோட 2 அட்ஜையும் இந்த மாதிரி வாழை இலையால் மூடி விட்டுக்கோங்க. மூடி விட்டதுக்கு அப்புறமா இது மாதிரி சுற்றி விட்டுடுங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இடியாப்பம் பிழியிற மாதிரியே இந்த மாதிரி பரத்தி ஒல்லியாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சதுக்கு அப்புறமா நடுவில் தேவையான அளவுக்கு பூரணத்தை வச்சுருங்க. பூரணத்தை வச்சுட்டு இடியாப்பத்தோட 2 பக்கத்தையும் இந்த மாதிரி ஒட்டி விட்டுடுங்க. கையால் ஒட்டி விடக்கூடாது, அந்த வாழை இலையாலேயே மடக்கி ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மடக்கிடுங்க. பாருங்க, வாழை இலையை இந்த மாதிரி சுற்றி மடக்கிடுங்க. இது போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லி பாத்திரத்துக்குள்ளே தண்ணி சேர்த்து தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா உள்ளே வச்சுட்டு மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு இது எல்லாத்தையுமே வெளியில எடுத்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு அதை அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா இலையிலேருந்து பிரித்து எடுங்க. இப்போ வாழை இலை கிடைக்காதவங்க இது மாதிரி இடியாப்ப தட்டுலையும் பிழிஞ்சு வேக வச்சுக்கலாம். இடியாப்ப தட்டில் சுற்றி பிழிஞ்சிட்டு நடுவில் தேவைக்கு பூரணத்தை வச்சுட்டு இதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா பூ போல் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாழை இலையில சுற்றி வேக வச்சுருந்தோம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இடியாப்பம் பிழியும் போது ரொம்ப வண்ணமாக பிழிஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் ஒல்லியாக பிழிஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். இது கிட்டத்தட்ட இடியாப்பம் செய்கிறது மாதிரி தான். ஆனால் இடியாப்பத்துக்கு நம்ம குருமா செய்வோம். இதுக்கு குருமா எதுவுமே தேவையில்லை. இதை இப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ருசியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக ஒரு breakfast recipe பார்த்துருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.